எங்கள் பூர்வீகத்தில் எங்கள் பாட்டியோடைய அப்பாவுக்கு அவருடைய தோட்டத்திலேயே அடக்கம் வச்சுருந்தாங்க. அங்கே அந்த பிள்ளைகள் எல்லாமே, வாரிசுகள் எல்லாமே அங்கே போய் சமாதியில் தீபம் ஏற்றி கும்பு கும்பிட்டுட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அதனால் அந்த இடத்த விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த இடத்த அவங்க இன்னொருத்தங்களுக்கு விற்றுட்டாங்க. விற்றதுக்கப்புறம் அந்த சமாதியை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்காக அவங்க வாங்கினவங்க அதை பண்ணலை. ஏன்னா அவங்களும் அந்த ஐயா வந்து இவங்களுக்கும் தெரிஞ்சவங்கங்கிறதுனால அவங்களும் அந்த சமாதிக்கு ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு தீபம் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாளடைவில் அந்த இடத்த வாங்கினவர் காலமாயிட்டாங்க. அவங்களுடைய வாரிசுகள் வந்து அடுத்தவங்களுக்கு கைமாற்றி விட்டுட்டாங்க. இன்னொருத்தன் வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த சமாதியை டெமாலிஷ் பண்ணி நிரவி அந்த சமாதி இருந்ததற்கான அடையாளம் கூட இல்லாமல் அதை மாற்றிட்டாங்க. இப்போ அவங்க வாங்கினவங்க அதுக்காக கெட்டு போயிட்டாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்றைக்கி அந்த இடத்துல நல்லா விவசாயம் பண்ணி நல்ல விதமாகவே அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதனுடைய வாரிசுகள் அங்கே இருக்கிற வரையும், பெரியவங்களை அவங்க நினைக்கிற வரையும் தான் அதுக்கான உயிரோட்டம் அங்கே இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்த விட்டு அந்த உயிர் சக்தி நீங்கிடும் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது.